வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய பொழுதில் சந்திப்பதில் மற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வேளையில் எங்களுடன் யாழ் போதனா வைத்தியசாலையில் தற்பொழுது அவசர சிகிச்சை பிரிவில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற மருத்துவர் நாகநாதன் அவர்கள் எம்முடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
வணக்கம். உங்கள் மீது சத்தியமூர்த்தி ஐயா ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஒரு கடிதம் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அந்த வகையில் நீங்கள் அங்கு தொடர்ந்து பணியாற்றி வருகின்றீர்கள். இந்த வேளையில் உங்களுக்கு ஆதரவாக அல்லது உங்கள் நிலை தொடர்பாக அரச மருத்துவ சங்கத்தினுடைய நிலைப்பாடு எதுவாக இருக்கும்? அவர்கள் எவ்வாறு செயல்பட போகின்றார்?
அரச மருத்துவர் சங்கம் இதுவரை நேர்மையாக செயற்பட்டிருக்கின்றது. இங்கே இலத்திரனியல் ஊடகம் என்ற விடயத்தில் ஒரு இது இருக்குது. அதாவது இந்த சாவகச்சேரி பிரச்சனையை தொடர் தொடர்பாக நாங்கள் பார்க்க அந்த இடத்துல நிர்வாகிக்கு எதிராக அல்லது ஹாஸ்பிட்டலுக்கு அந்த இதுக்கு எதிராக அவர்கள் அவ்வளோ பேரும் அந்த டாக்டர்ஸில் அந்த மருத்துவர் சங்கத்தின் தலைவர் அப்படி அந்த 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 இடத்தின் தலைவர் எல்லாருமே என்ன செய்திருக்கிறோம், இலத்திரனியல் ஊடகத்துக்கு முன்னுக்கு வந்திருக்கிறீனம். அப்போ அவைகள் எல்லாரும் இலத்திரனியல் ஊடகத்துக்கு முன்னுக்கு வந்திருக்கணும் என்ற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ இவைகள் எல்லாரும் எனக்கு வழிகாட்டிகள். மற்றது இப்போ இதே மாதிரி இந்த பணிப்பாளரும் எனக்கு ஒரு வழிகாட்டி. அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் இவர்கள் எல்லோரும் இலத்திரனியல் ஊடகத்துக்குள்ள வரைக்க இவர்கள் கொமிஷன் எடுத்தார்களா அல்லது இவர்கள் இலத்திரனியல் ஊடகத்துக்கு வரலாமான்றது தெரியாது. இதுக்குள்ள அரசியல் அமைப்புக்கும் இந்த தனி மனித சுதந்திரம் இது எல்லாத்தையும் முடக்கி ஒரு தாவன விதிக்கோவை வருகிறதா என்ற ஒரு கேள்வியும் இருக்குது. அப்ப இதே நேரத்தில் அரச மருத்துவர் சங்கம் வந்து மிகவும் ஒரு பொறுப்பான ஒரு பெரிய ஒரு இதை எடுக்குது. அதாவது என்னென்னா அரச மருத்துவர் சங்கம் ஏற்கனவே மிகவும் நல்ல ஒரு இதுல இந்த செய்திருக்குது. இந்த இதுல ஒவ்வொரு பக்கத்திலையும் என்னுடைய பெயர் நல்ல தெளிவாக இருக்குது. சரியோ? அப்ப இதுல கூடுதலான பக்கத்துல என்னுடைய பெயர் தான் இருக்குது. இதுல அந்த சுகாதார அமைச்சின்ற கடிதம் கூட ஒவ்வொரு இடத்திலையும் என்னுடைய பெயரை போட்டிருக்குது. இப்படி ஒரு ஃபோல்ஸ் அலிகேஷன் ஒன்றை செய்திருக்கிறார் என்றும் ஒரு தவறான குற்றச்சாட்டு ஒன்றுக்களால எனக்கு கடமை ஒழுக்காற்று நடவடிக்கை என்று சொல்லி டெம்பரரி சஸ்பென்ஷன் செய்து அதே நேரம் சம்பளத்தை நிப்பாட்டி இப்படியான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இதே நேரம் அந்த நேரத்தில் இருந்த சுகாதார அமைச்சின் பணிப்பாளர் நாயகம் இவருக்கு நீ ஈகோட்டின் படி நட என்று சொல்லி கூட எச்சரிச்சிருக்கிறார். ஆகவே இந்த நடவடிக்கையை திருப்பி இவர் செய்கிறதுக்கு அரச மருத்துவர் சங்கம் பார்த்து கொண்டிருக்குமா என்ற கேள்வி வந்து இருக்குது. அப்படி பார்த்து கொண்டிருக்க மக்களிடம் மிகப்பெரிய ஒரு கேள்வி ஒன்று அவைகள் கொடுக்கிறதா இருக்கா? அவைகள் வந்து மக்களுக்கு இப்ப தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு சங்கமாக மாற போறணுமா? இந்த இப்படியான கணக்கு கேள்வி வருகிறது. அப்ப அந்த இடத்துல அவர்கள் தமிழ் மக்களுக்கு எந்த அளவில் அவர்கள் பொறுப்பானவர்கள் என்ற ஒரு விடயம் இங்க கட்டாயமா வருகிறது. ஆகவே நாங்கள் இந்த விஷயத்துல அவர்கள்ட்ட மிகப்பெரிய ஒரு பொறுப்புண்டு அதுவாகவே அவர்கள் கையில சேர்ந்திருக்குது. அப்ப நாங்க ஒரு விஷயம். மற்றது இந்த இவர்கள்ல நிறைய பேர் எப்படி ஊடகங்கள்ல இலத்திரனியல் ஊடகங்கள்ல இது பண்றன்றது பயங்கர ஒரு பெரிய ஒரு கேள்வி ஒன்று கொண்டு வந்துட்டு இருக்குது. ஆகவே இந்த விஷயம் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையான விஷயமாகத்தான் எதிர்காலத்துல இருக்கும். அதே நேரம் இந்த நேரத்துல நாங்கள் மக்கள் டைம் வந்து இப்ப இதுல இவ்வளவு பேர் பங்கு பெற்றின இவ்வளவு பேர் எல்லாம் செய்ததுக்கெல்லாம் ஒன்றுமில்லை என்றால் அப்ப இந்த மருத்துவரை மட்டும்தான் இலக்கு வைக்கப்படுவதா என்ற ஒரு கேள்வி வருகிறது. இதே நேரம் மக்கள் இந்த ஒரு உணர்வலி ஒன்றும் மிகப்பெரிய அளவில் இருக்குது. இந்த இடத்துல மக்கள் வந்து எப்படி கொதிப்படைவார்களோ தெரியல. மக்கள் எதிர்காலத்தில் ஏதாவது ஒரு உம் இதான ஒரு முடிவுகளுக்கு போகக்கூடாது என்றதும் இங்கே இருக்கிற தேவை. ஏனென்றால் எதிர்காலத்துல என்ன மாதிரி என்று தெரியல. இது ஒரு தேர்தல் வன்முறைகள் நடக்க போற ஒரு காலம். இப்ப தேர்தல் காலம் அங்கால தென்பகுதி வந்து மிகப்பெரிய ஒரு வன்முறைக்குள்ள போற ஒரு காலம். அந்த நேரத்துல இப்போ என்ன மாதிரி எல்லாம் நடக்குமோ தெரியாது. ஏனென்றால் இப்படியான ஒரு இதை வந்து இப்ப இருக்கிற இங்கே இருக்கிற மிகப்பெரிய அறிவாளிகள் இருக்கிறார்கள், பேராசிரியர்கள் இருக்கிறார்கள், சிந்தனையாளர்கள் இருக்கிறார்கள், மற்றது நிபுணர்கள் என்றெல்லாம் இருக்கிறோம். இப்ப இவர் எல்லாரும் ஆஹ் சும்மா ஒரு நாகநாதன் என்ற பேரை தேவையில்லாமல் உச்சரிக்கிறதை விட இந்த விடயத்தில் ஒரு தெளிவான இதுக்கு வரலாம். ஏனென்றால் இது ஒரு தமிழ் இனத்தின் பிரச்சனையாக இருக்குது, ஒரு மருத்துவர்களுடைய பிரச்சனையாக இருக்கிறது. இப்படி எல்லா பிரச்சனையும் உண்டா கொண்டு வந்து ஒரு குவிய புள்ளிக்குள்ள வந்து நிற்குது. இந்த இடத்துல இவர்கள் எல்லாரும் ஒரு முடிவுக்கு வரணுமே ஒழிய இன்னும் இன்னும் சும்மா ஒரு அந்த நாகநாதன் என்ற பெயரை வைத்தோ இல்லை அர்ச்சுனா என்ற பெயரை வைத்தோ இவர்கள் அசைமிட்டு கொண்டிருக்கிறதுல அர்த்தம் இல்லை. ஏனென்றால் அடுத்த கட்டத்துக்குள்ள இந்த ரவுண்டுக்குள்ள இருந்து அடுத்த ரவுண்டுக்குள்ள போக வேண்டி வருகிறது. அதாவது தேர்தல் நெருங்குற ஒரு நிலைமை. அப்ப எப்படியான ஒரு சூழல் வருமென்றது தெரியாத ஒரு காலத்துக்குள்ள போகுது. ஆகவே கண்டிப்பாக இவர்கள் வந்து ஒரு உம் பரிமாணத்துக்குள்ள ஒரு படிமானத்துக்கு வருவாங்க. அப்ப அந்த இடத்துல எங்கட இப்ப நாங்கள் எங்களுடைய காலத்துக்கு காலம் நாங்கள் துரோகங்களை சந்திச்சிருக்கிறோம். இந்த இப்ப இப்படி ஒரு துரோக வரலாறு ஆனந்தபுரத்தில இருந்து ஒவ்வொரு இடத்திலையும் நாங்கள் துரோக வரலாறை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். அப்படி ஒவ்வொரு இடத்திலையும் இந்த உம் உம் பொற்காலத்துல நிறைய துரோகங்களையும் துரோக வரலாறுகளையும் நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். அப்ப அந்த ஒவ்வொரு இடத்துலையும் எங்கள்ட்ட துரோகங்கள் இருக்குது. அப்படியே ஒரு துரோக வரலாறு தொடர்ந்து கொழும்புல இருந்து அப்படியே ஜெனீவா வரைக்கும் போயிருக்குது. அப்ப இந்த இடத்துல நாங்கள் தொடர்ந்தும் ஒரு துரோக வரலாறையும் இதையும் பார்க்க இயலாது. இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு காலத்துல மருந்து கூட இல்லாத ஒரு நிலையில எங்களுடைய மக்கள் மிகவும் வந்துடப்பட்டிருக்கிறார்கள். அந்த நேரத்துல எங்களுக்கு ஒரு மருத்துவ அமைப்பு இயங்கியதா என்ற கேள்விக்கு கூட இல்லை. அப்ப எங்களுக்கு என்று ஒரு நல்ல ஒரு கட்டமைப்பான ஒரு இது தேவை. ஆகவே எங்களுக்கு எங்களுடைய சமூகத்தை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள் அறிவானவர்களாக இருக்கணும். மற்றது நாங்க வந்து கூடுதலா என்னன்னா ஒரு உணர்ச்சி அரசியலுக்குள்ள தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். எப்பயுமே அந்த உணர்ச்சியை பொங்கி பொங்கி கொண்டிருக்கிறத விட்டுட்டு நாங்க அறிவா யோசிப்போம். அறிவா யோசிக்கிறதுக்கான ஒரு இதை கொண்டு வர்றதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மை தான் நாங்க இங்க இது பண்ண வேண்டி இருக்குது. ஆகவே இதுல நாங்க இப்ப எழுந்தமானமாக இப்ப இவரை இப்படி செய்துட்டார், கட்டித்தனம், நாகநாதனை பழி வாங்கி விட்டார் ரெண்டா ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லை. நாகநாதனை இவர் பழி வாங்குறார், அவர் பார்த்து கொண்டிருக்கிறார், அப்ப அவர் மிச்சத்துக்கு அவர் எப்படி பழி வாங்கலாம் என்று யோசிக்கிறார். இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு இது இல்லை. இதுல ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு சதுரங்கம் உண்டு விளையாடப்பட போக வேண்டிய இல்லை. இது சதுரங்கம் விளையாடி கொண்டு போய்க்க இது எப்படி போகுமென்ற தெரியாத அளவுக்கு தான் இந்த இந்த நிலைமை போய்கொண்டிருக்குது. இப்போ முதல் ஆரம்பத்துல இந்த விடயத்துல துணிச்சலாக க இது கருத்துக்களை வெளியிட முடியாது இருந்தது. ஆனால் இப்பொழுது என்னது, துணிச்சலாக கருத்தை வெளியிட வேண்டும் என்ற அளவுக்கு நிர்பந்திக்கப்பட்ட ஒரு நிலையில இதுதான் முடிவு, அடுத்த ஆயுதம் எது என்றதை தீர்மானிக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். அப்ப இந்த இடத்துல எங்களுடைய எதிர்கால நலனுக்காக சிலவற்றை ஆழமாக யோசிக்கணும். இல்லை இவைகள் ஆழமாக யோசிக்க தவறினோம், இவைகள் ஒரு எல்லா பொறுப்புலையும் இருந்து நாங்கள் விலகி ஓடுறோம் என்று நினைக்கலாம், இல்லை ஒரு நழுவி கொண்டு ஓடலாம் என்று நினைக்கலாம். ஆனால் எப்படியோ இவர்களை நோக்கி விளைவு தேடித்தான் வரப்போகுது. இப்ப இப்படியே சும்மா இது இப்படியே பிரச்சனை, இவர் செய்துட்டார், அவர் செய்துட்டார், இவர் செய்துட்டார் என்று எல்லாம் பிரச்சனைகளை விட்டு கொண்டு போற அளவிலேயும் காலம் இல்லை. ஆகவே இங்கே இருக்கிற அறிவானவர்கள் இந்த விடயத்துல சிந்திக்க வேண்டிய கட்டாய தேவைக்கு உள்ளாகின்றார்கள். இப்ப அறிவானவர்கள் சிந்திக்க தவறினால் அடுத்த கட்டம் என்ன நடக்கும்? உங்களுடைய அறிவு தேவையில்லை என்ற ஒரு நிலைமை வருகிறது. இப்போ அறிவானவர்கள் சிந்திக்க தவறுற ஒரு நிலைமையில இது அடுத்த எந்த ஒரு இதாக மாறும் என்ற ஒரு இது இருக்குது. ஆகவே மக்கள் ஏற்கனவே கொதிப்படைந்துள்ள மக்கள், வீதிக்கு வந்துள்ள மக்கள் இப்படி ஒவ்வொரு பக்கமாக இதாகி கொண்டு போகிற சம்பவத்துல அடுத்தது என்ன சம்பவம் என்றுதான் இங்கே இருக்கிற கேள்வி.
ஆகவே இந்த இடத்துல இந்த எனக்கு தரப்பட்ட தலைப்பில்லாத அந்த கடிதம், இந்த ஒரு மொட்டையாக எழுதப்பட்ட ஒரு கடிதம், இந்த கடிதம் அப்படியே கசங்கி போக வேண்டுமா, அல்லது இந்த கடிதத்தின் பின் ஒரு தீச்சுவாலை தான் தோன்றுமா? இந்த கடிதம் எந்த அளவுக்கு தன்னை ஒரு பெரிய அளவுக்கு கொண்டு போக போகின்றது? இந்த கடிதத்தின் பெருமதி எத்தனை உயிர், எவ்வளவு உயிர் கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு பொறுமாக இந்த கடிதம் மாறுமா என்பதுதான் இங்கே இருக்கிற கேள்வி. இந்த கடிதத்தின் பெருமதி உயிரிலும் மேலானதா என்ற கேள்வியும் இங்கே இருக்கின்றது. இந்த கேள்விக்கு அனைவரும் விடை சொல்ல வேண்டியவர்களாக மாறுவார்கள். இப்படியே ஒருவர் மிலேச்சராக இருக்க வேண்டும். அந்த மிலேச்சரை இன்னும் நிறைய பேர் வாழ்த்தி கொண்டு ஜால்ரா பாடிக்கொண்டிருக்க வேண்டும் என்றால் இந்த இனம் எந்த ஒரு காலத்திலும் உய்யாது என்பதுதான் உண்மை. இந்த இனம் உய்ய வேண்டும் என்றால் இப்படியான மிலேச்சர்கள் திருந்த வேண்டும். இப்படியான மிலேச்சர்களுக்கு ஜால்ரா பாடுவதற்கு எந்த ஒரு நிபுணர்களும் தேவையில்லை, எந்த ஒரு அமைப்பும் தேவையில்லை. முதலில் நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் உங்களை தேடி உலகம் வரும். உலகத்தின் ஒவ்வொரு கண்களும் உங்களை நோக்கித்தான் திரும்பும். கண்களும் திரும்பும், கண்களும் திரும்பும். நாளை இதுதான் நடைபெறும். இப்படியே போய் கொண்டிருந்தால் நாம் நம் இனத்தை இன்னும் சிறிது காலத்தில் இழந்து விடுவோம். நம் இனத்தின் அடையாளத்தை இழந்து விடுவோம், நம் மக்களை இழந்து விடுவோம், எல்லாவற்றையும் நாம் இழந்து விடுவோம். ஆகவே இந்த இடத்தில் நாம் இழப்பதற்கு எதுவும் இல்லை என்ற அளவில் நாம் வந்துவிட்டோம். இனி நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நம் எதிரிகள் தான் தீர்மானிக்க வேண்டும். நன்றி.
ஆ, மிக்க நன்றி டாக்டர். இதுவரை நேரம் இணைந்து கொண்டு உங்களுடைய நேரப்பளவுக்கு மத்தியில் நமக்கு இந்த செவியை வழங்கியமாக்க நன்றி வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வோம். மீண்டும் ஒரு இனிய பொழுது சந்திப்போம். நன்றி, வணக்கம்.